ஓம் சக்தி, ஜெய் வராகி. நம்ம காலங்காத்தால சொன்னேன் இல்லையா, 4:30 மணிக்கு மருத்துவரை பார்த்துட்டு இங்கே வந்து நிற்கிறேன்னு. பார்த்து நிற்கும் போது நான் அந்த இருட்டில் நான் அந்த கிணறனா பார்க்கல, ஒரு மயக்கம், ட்ரிப்ஸ் ஏற்றின ஒரு விஷயம், அதெல்லாம் நானே தான் ஏற்ற சொன்னேன். டாக்டர்ஸ்லாம் சொல்லிட்டாங்க உங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்னு. இல்லை இல்லை, நம்ம குழந்தைகளை வச்சுருக்கோம், நம்மளுக்கு உடனடியாக ஸ்ட்ரென்த்து தேவை. ஒரு ஊட்டியில் இருக்க ஒரு மகளுக்காக ஒரு விஷயம் பண்ணேன் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தான் நான் கிளம்பிட்டேன். அதோட இது இரவு தான் நான் அங்கே தங்கும்போது அதோட இம்பேக்ட் எனக்கு தெரிஞ்சுது. நம்மளும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னும் போது இதுக்கு இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் என்ன நானே பார்த்துக்கணுன்னு வந்தேன். இங்கே காளியம்மா கிட்ட வரும்போது என் கணவர்கிட்ட சொல்கிறேன், அம்மா உலா போயிட்டு உள்ளே வராங்க, அந்த நேரம் நம்ம உள்ளே வந்திருக்கோம், கண்டிப்பாக அந்த அம்மா நம்மளை பார்த்துட்டு தான் உள்ளே போவாங்க. அப்போ கோயிலுக்கு நட திறக்கலை. அப்புறம் தான் சொன்னேன், திரும்பி பார்க்குறேன் இந்த கிணறு, இந்த கிணத்துல குளிச்சுட்டு தான் உள்ளே வருவாங்கன்னு சொன்னேன். இப்போ உங்களுக்கு கொடுப்பே அதை பற்றி அம்மாவை பற்றி சொல்லும்போது அதை சொன்னேன். இன்னைக்கு பாருங்க, அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை அந்த குளத்தை சேர்ந்தவர் அந்த அற்புதத்தை சொல்கிறாங்க. இந்த எல்லையம்மா காளி எப்படி உலா வருவாங்கன்னு
ஒவ்வொரு நாளும் காளியம்மா வந்து இந்த 12 மணி நள்ளிரவில் வெளியே வராங்க. வெளியே வரும்போது தன்னுடைய சலங்கை ஒளியோடு வெளியே வந்து அந்த வெளியே அவங்களுடைய திருக்கோவில் வாசப்படிக்கு வெளியே இருக்கிற அந்த சூளம் வந்து தன்னையும் மீறி சுற்றி அம்மாவை சுற்றுற மாதிரி அந்த சூளம் நின்ன இடத்துல இருந்தே சுற்றுது. அவங்க வெளியே வரத்துக்கான அறிகுறி. பொழுது விடிய சாயறதுக்குள்ளே அவங்க வந்து உள்ளே போயிடுறதா ஒரு. ஆனால் பழையங்காலத்தில் வந்து கஜ கஜ யானையின் மீது உலா வரதா இந்த ஊர் காவலை காக்கிறதா ஒரு ஐதீகம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அதை உணர்வுபூர்வமாக பார்க்கணும். நம்ம உணருனா அந்த சூளம் தன்னையும் மீறி அம்மா வலம் வர மாதிரி தன்னையும் மீறி ஒரு அந்த சூளம் வந்து 4 டைரக்ஷன்லையும் ரிஃப்ளெக்ஷன் மாதிரி ஆகுது. அந்த அம்மா வெளியே வராங்கன்ற ஒரு ஐதீகம் இன்னமும் இன்னைக்கும் இப்போ அந்த சிறப்பு இங்கே நடந்துகிட்டே இருக்குது. அம்மா வந்து எல்லையிலே காவல் காக்கிறதா எல்லை காளிகா பரமேஸ்வரி அம்மனுடைய திருநாமம். இங்கே காளிகாம்பரம் எல்லை காளி, அவங்களுடைய குலதெய்வமான என்னுடைய குலதெய்வம் காளி. இங்கே இந்த திருக்கோயிலில் அந்த ஒரு விசேஷம் உண்டு.
எவ்வளோ ஒரு அற்புதம், அதிசயம் பார்த்தீங்களா? நான் விடிகாலையில் இன்னைக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு என்ன தேதி?
இன்னைக்கு 12மா.
ஆமாம், 12/10/2023 வியாழக்கிழமை. இன்னைக்கு குரு தரிசனமாக சேஷாத்ரி சுவாமிகள் ரமண மகரிஷி இதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். இன்னைக்கு இந்த காளியம்மா பற்றி இன்னைக்கு காலையில் தான் 4:30 மணிக்கு சொல்கிறேன். நான் இங்கே நிற்கிறேன், எனக்கு உடம்புல தெரியுது அம்மா 12 மணிக்கு ராத்திரி போயிட்டு உலாவனா ஊரெல்லாம் சுற்றிட்டு குளிச்சுட்டு அம்மா உள்ளே போகிறாங்கன்னு சொல்லி. அப்புறம் பார்த்தா நான் அதே மாதிரி பாருங்க, இவரும் சொல்கிறாரு, இந்த ஊரை சுற்றும் அம்மா வெளியில் வராங்க அப்படின்னா எப்போதுமே காளியம்மா வராங்கன்னா சூலம், அதாவது சூலத்தை வழிபடுங்க. முதல்ல சூலம் தான் முக்கியம். இப்போ என்கிட்டே யாராவது நெருங்குறாங்கன்னா சொல்லுவாங்க, உங்கள் முன்னாடி சூலம் வந்து என்னை தடுக்குது, நாகம் வந்து தடுக்குது சொல்லுவாங்க. அதனால யாரும் அவ்வளோ சீக்கிரம் என்கிட்ட நெருங்க முடியாது. அந்த சூள கருமாரின்னே நான் சொல்வேன். ஏன்னா யார்கிட்ட தான் சூலம் இல்லை, நான் சிவன் சூலம் இல்லாமல் இருக்க மாட்டார்.
கருமாரியும் பராசக்தி மகமாயும் சூலம் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. காளியம்மாக்கும் சூலம் தான். அதே மாதிரி பராசக்தி சூலத்தை தான் முருகருக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் தான் வேலும் கொடியும் சேவல் கொடியும் மாறினது. ஆனால் முருகனுக்கு கையில் கிடைத்ததே சூலம் தான். சூலம் வந்து அவ்வளோ மகத்துவம். முதல்ல சூலத்தை கும்பிட்டுட்டு தான் வரணும். இந்த பாருங்க, அம்மா உலா வரும்போதே வெளியில வரான், கருவறை விட்டு விழா வராங்கன்னா இந்த சூலம் தன்னையே அறியாம 4 திக்கும் சுழலுமா. அதுக்கப்புறம் அம்மா கஜகேசரியாக சென்று யானையில அவங்க பாட்டு உலா வந்துட்டு இப்படி உள்ள வருவாங்க. அதுதான் ஐதீகம். அதுக்கோட அம்சம் பார்த்தீங்கன்னா அம்மாவோட கருவறைக்குள்ள பார்த்தீங்கன்னா விநாயகரோட தான் இருப்பாங்க. நான் ரொம்ப அதிசயம், நான் இது வரைக்கும் நான் பார்த்த காளி கோயில் எங்கேயுமே காளியம்மனுடைய அருகிலே வந்து விநாயகர் பார்த்தது இல்லம்மா. அந்த காளியம்மன் அருகில விநாயகரை வச்சா கூட அந்த எல்லையில அந்த அதுலேருந்து எடுத்து சொல்லிடுவாங்க. கருவறைக்கு முன்னாடி நம்ம விநாயகரை வச்சா கூட அந்த விநாயகர் அங்கே இருக்க விட மாட்டாங்க. எங்கள் குலதெய்வம் கோயில்லையும் அங்கே விநாயகர் அப்படிதான். அதே மாதிரி எங்கள் கைக்காங்குப்பன் காளி கோயிலையும் விநாயகர் வந்து நுழைஞ்ச உடனே இருக்காங்க. அப்போ எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு, அந்த அம்மா கிட்ட விநாயகரே நெருங்க விட மாட்டாங்க. ஆனால் இந்த ஒரு கோயிலில் தான் காளி அம்மா விநாயகருக்கு பக்கத்துல ஒட்டி இருக்க மாதிரி ஒரு அமைப்பை பார்த்தேன். என்னென்ன ஆச்சரியமா இருந்தது எனக்கு. அந்த தேடலுக்கான விடையை நான் இப்போ அம்மாவை கண்ணால் பார்த்துட்டு தான் அவங்களோட பேசிட்டு இருக்கேன். அந்த அம்மா எனக்கு கொடுத்துட்டாங்க. ஏன் என்று சொன்னால் இவர் சொன்ன மாதிரி அந்த அம்மா யானை மேல் அமர்ந்து கொண்டு கஜமுகனாக இருக்கின்றார்கள். அதாவது தந்தை தாயை யார் சுமக்கின்றார்கள்? மகன் சுமக்கிறாங்க. அந்த காளியம்மானா பயப்படாதீங்க. இந்த மாந்திரவாதி சொல்ற காளியெல்லாம் வேற, மயான காளி. காளியம்மாவே பராசக்தியோட அம்சம். காரியம்மானவை சிவனுடைய பார்வதியுடைய மனைவி, அவங்க சிவனுடைய மனைவி பார்வதி. அப்போ தன்னுடைய தாயை யார் சுமக்கிறார்கள்? அதை யானை முகனாக கஜமுகனான விநாயகர் சுமக்கிறார்கள். விநாயகர் மேலே அமர்ந்து கொண்டு அம்மா இங்கே முழுதும் 7 எல்லைக்கும் கிரிவலம் வருவதாக ஐதீகம். இந்த விஷயம் தினமும் இந்த எல்லையில நடந்து கொண்டிருக்கிறது. எந்த கோயிலும் இல்லாத ஒரு சிறப்பை நான் பார்த்தேன். இந்த காளியம்மா கருவறையிலே விநாயகரோடு இருக்கின்ற அந்த அற்புதம், அந்த மகத்துவத்தையும் எனக்கு எடுத்துக்கொண்ட தம்பி மணிமாறனுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அம்மா கிட்ட அந்த ஒரு கேள்வி எழுப்பிட்டு வந்தேன். என்னம்மா ஐதீகம், நீங்கள் யாருமே உங்க முன்னாடி விநாயகரை கூட வைக்க மாட்டாங்க, நிற்காது, எப்படி உங்கள் பக்கத்துலேயே இருக்காங்க, இது என்ன ஐதீகம்னு. இப்போதான் இங்கே மணிமாறனுடைய தம்பியோடைய வாயால் நம்ம வந்து அம்மா வந்து யானையுமே உலா வராங்கன்றது இதை தான் முதல்ல கேள்விப்படுறேன். எப்போதுமே சிங்கத்தின் மேலே உலா வருவாங்க, தீமையை அழிக்கிறதா இருந்தால் எருமை மேலே உலா வருவாங்க காளின்வாங்க. ஆனால் இன்றைக்கு தான் முதல்ல யானை முக மேலே விநாயகர் பெருமான் மேலே அமர்ந்து கொண்டு அம்மா உலா வருதுன்றது ரொம்ப ஐதீகம். ரொம்ப சந்தோஷம். இப்போ தம்பிக்கு பிரம்ம முகூர்த்தத்தை தான் வர சொன்னேன். அதே ஐதீகத்தை இவங்க வாயாலே சொல்கிறாங்க. கேட்டதை கொடுக்கின்ற சக்தி வல்லமை பெற்றவ தான் பராசக்தி அம்மா. மணிமாறனுடைய மனக்குறையை தீர்த்து நல்லபடியாக வாழ வச்சு வீட்டில் ஒரு குலமகள் வந்து இந்த குடும்பத்தை வாழ வைத்து ஒரு வம்சம் தழைக்கணும்னு இந்த மகமாயி மாகாளி அம்மன் கிட்ட என்னுடைய மனமார்ந்த பிரார்த்தனை வைக்கிற. கூடிய விரைவிலே அந்த சக்தியானது அந்த அற்புதமானது இங்கே நடைபெற வேண்டும் என எல்லை மாகாளி இவங்க குலதெய்வத்தை மனமாற பிரார்த்திக்கிறேன். ஓம் சக்தி. ஜெய் மாகாளி, ஜெய் வராகி.